சாப்பிட்டாளா? சாப்பிட்ட உடனே என்னையும் பாரு என் வயிற்றையும் பாருன்னு ஆயிட்டாளாம்.
கர்ப்பமாயிட்டாளா?
ம்
யாருக்கு சொல்றாங்க? டேய், கேட்கிறவன் கேட்டு இருந்தா கேஆர் விஜயா தலையில கேடிவி தெரியுதுன்னு.
ஆமா. அப்ப ஜீ தமிழ் எதில் தெரியும்?
டேய்,
சரி, ஏதோ ஒரு கணக்கில் தெரியும்.
அப்படி இருக்கும் பொழுது இங்க பாருங்கம்மா, இந்த ஊர் பொம்பளைக்கு யாரும் கல்யாணம் பண்ணிக்காதீங்க.
ஆமா,
கல்யாணம் பண்ணி எதுக்கு லோல் போட போறீங்க?
கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னத்துக்கு வீட்டுக்காரன் வேலைக்கு போல குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னு மகளிர் மட்டத்தில் கேஸ் கொடுத்து அவனை தூக்கி வச்சு குமுறு குமுறு குமுறணும்.
வீட்டுக்காரன் அடிக்கிறா, கேஸ் கொடுக்க போறீங்க.
என்ன கல்யாணம் பண்ணிக்காதீங்க. குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க நேரா சிவன் கோயிலுக்கு போங்க.
போகும், சுத்துங்க, வருவாரு, கொடுப்பாரு.
கோயில 3 தடவை சுத்தி வாங்க. சிவபெருமான் வருவார், ஒரு பழம் கொடுப்பார். அந்த பழத்தை வாங்கி அந்த வீட்டை வச்சுட்டு நல்லா கற்பூரம் ஏற்றிட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உடனே
உடனே எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கின்னு எதுக்கு கஷ்டப்பட்டு கிடக்க போறீங்க?
சொல்றா பாரு.
டேய், நானும் தான்டா இருக்கிறேன்.
நீ என்னங்கிற போகாத இடமே கிடையாது நீ.
நான் சுத்தாத மரமே கிடையாதுடா, இடமே கிடையாது. வேப்ப மரம், புளிய மரம், வேலை மரம், பொங்க மரம், எல்லா மரமும்
ஆமா. வேலிகேட்டா தோப்பு, சவு தோப்பு, கரும்பு தோட்டம், டிச்சுக்காவா, பைபாஸ், டோல்கேட்டு.
எல்லா இடமும் சரி. அது என்னடா டிச்சி காவாவில் கூட வாடா?
ஆமா, ஒரு நேரத்தில் அங்கதான் தொழில் பண்ணியிருந்தோம் நம்ம.
எங்க டிச்சி காவாவில ஒரே நாத்து படிக்கிறோம் பையா.
ஆமா. ஏய், அங்கதான் கிராக்கி நிறைய அலம்போதும்.
அப்படி இருக்கும்பொழுது இவ சொல்றாளே,
பழத்தை சாப்பிட்டாலாம் குழந்தை வந்துச்சான். நீ சாப்பிடாத பழமா?
நான் தானே பழத்தை சாப்பிட்டுக்கிறேன்.
எவ்வளவு பழம் சாப்பிட்டுக்கிற நீ?
எவ்வளவு பழம் சாப்பிட்டுக்கிறேன் தெரியுமா?
எவ்வளவு பழம் விரும்பி சாப்பிட்டாலும் உனக்குன்னு பிடிச்சது ஒரே ஒரு பழம் தான், செவ்வாழை.
என்ன பழம்பா? செவ்வாய் எல்லாம் பிடிக்காதுடா.
அதை விட்டா நேந்திரம் பழம்.
ஆஹா, மலை வாழை தான் பிடிக்கும்.
அதானே.
மலை வாழை தான்.
அவ்வளோ சாப்பிட்டியே, அவ்வளோ பழம் சாப்பிட்டியே.
ஏண்டா அவ்வளோ பழம் சாப்பிட்டுருக்கிறேன். அப்படி இருந்தோம் இந்த பாழ போன வயிற்றுல ஒரு புழுவை பூச்சோ இல்லையடா.
இதோ பறந்து கிடக்கு பாரு, எடுத்து விட்டுக்கோ.
லட்சி, நான் அதையா சொல்றேன், ஒரு குழந்தை குட்டியோ வளரலையே.
ஏய், எப்படியா இருக்கு குழந்தை பறக்காது எப்படியா? நீ தான் ஏற்கனவே பையன் திருப்பி போட்டுக்கினிய.
என்ன பைப்பா?
யூரியா பை,
லட்சி, கர்ப்ப பைடா, கர்ப்ப பை.
கர்ப்ப பை.
அப்படி இருக்கும்போது இவ்வளவு நேரம் கடவுள் வந்தாரோ பழம் கொடுத்தாலா பழம் சொல்ல இதுக்கு மேல தகுதி இல்லாதவன் இவ போட்டிருக்காரு ஆடை ஆபரணம் அது ஒண்ணு விடாம கழட்டு.
இவ்வளவு நேரம் கேட்டு அவ வயசு சொல்லல. இனிமே இந்த நாட்டுல இருக்க தகுதி ஏற்றவாவா? போட்டுக்கிற நகலா யார் அப்பா அம்மா
ஏய் ஏய் ஏய், உனக்கு காசு இருக்கலாமா?
போயிச்ச காசு. கைடி கைடி ஜவுரியா.
இவ கழுத்துல இருக்கவே கூடாது. கழுத்து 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 ஈரமானம் இல்லாதவங்களே, சூடு சோறு இல்லாதவங்களே.
வந்த சுமைய தூக்கி தூக்கி போனே, தாங்கி தாங்கி தாயாக நானும் மாறி தாலாட்டு பாடுறேன்.
ஏய் கைடி
ஆராரிராரிரோ, சொந்த சுமையை தூக்கி தூக்கி சோர்ந்து போனே,
யாருக்கிட்ட? ஏய்
வாங்கடா வாங்கடா உலகடா.
வந்த சுமையை தாங்கி தாங்கி சோகமானே. தாயாக மாறினாலும்
யார் அப்படி திருட்டுவோம்.
சொல்ல மறுக்கிறா
பாடுறேன் ஆராரிராரிரோ.
விலகாத சொந்தம் இருக்க தனியாக்கி போனாரே, பிரிவாடே நானும் வாழ வழிகாட்டி போனாரே.
விலகாத சொந்தம் இருக்கி தனியாக போனாரே, விதியால நானும் வாழ வழிகாட்டி போனாரே.
விலகத்தான் நினைக்கிறேன், விலங்குதான் போகிறேன்.
போ போ
சொல்றா சொல்றா இருக்கு நோந்து கிளம்பி சொல்றா அவளை.
விலகி நான் போகிறேன்,
கலங்கினா தவிக்கிறேன், கேள்விதான் கேட்கிறேன். சொந்தம் என்றென்று வந்தால் என்ன, சுகம் என் வீட்டை சூழ்ந்தால் என்ன, உன்னோட ஆசையே.
அழுகுறா பாரு.
நிறைவேற்றி காட்டுறேன். ஆராரிராரிரோ
சொல்ல முடியாது, சொல்ல
சொல்லு சொல்லு.
ஆராரிராரிரோ.
எதிர்பார்த்த எல்லா கதையும் கனவாக கூடாது. உன்னை தேடி போகும் போது வழி மாறக்கூடாது.
சொல்லு சொல்லு. ஏய் போடி வாட்டா.
சொல்ல முடியாது.
சொல்லு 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 சொல்லு. ஏன் சொல்லிக்கிற? ஏன் சொல்லிக்கிற?
வந்து உனக்கு
எதிர்பார்த்த எல்லா கதையும் கனவாக கூடாது.
போடா அவளை விடாதுடா, விட்டு போடா அவளை.
உன்னை தேடி போகும் போது வழி மாறக்கூடாது.
நடத்து நடத்து.
மழையிலும் புயலிலும் கொடியிது தாங்குமா?
மழையிலும் புயலிலும் கொடியினை தாங்குமா?
ஏய் போடி வாட்டா. சொல்லு சொல்லு.
இருட்டில தவிக்கிறேன், விடிவுதான் தோணுமா? ஒன்னா என்னாத நேரம் இல்ல, கண்ணா முன்னால தூக்கம் இல்லை.
ஏன்டா ஏன்டா வரியா? வண்டியில வண்டியில.
காற்றோடு பாடுறேன், என் பாட்டு
என் பாட்டு கேக்குதா? ஆராரிராரிரோ
சொல்லுடி சொல்லுடி. அந்த கருப்பு யாரு?
சொல்ல
ஆராரிராரிரோ.
சொல்லு சொல்லு சொல்லு. ஏய் சொல்லு சொல்லு. யாருக்கிட்ட? ஏய் யாருக்கிட்ட நடக்காத. ஓடி ஓட்டா சொல்லு. யாருக்காக கருவுக்காரியா சொல்றி? அவளை பொழுது தட்டும் பாரு. எப்படியா உரகா துண்டு மூழ்கிற மாதிரி மூசிக்கிறா பாரு.
தம்பி தம்பி, என்னப்பா பண்ண இவ்வளோ நேரம்?
குமரி எடுத்துட்டு பாரு.
யார் அவளை?
என்ன கண்டாவே அலறான். இந்த மாதிரி பயத்துல வச்சிருக்கணும். எப்படி அலறா பாரு.
அலறாடா.
பொட்டிக்கார பாருங்க.
ஏ சும்மா சொல்லக்கூடாதுடா.
கண்டாவே அப்படி
அட பாடுறா.
உடனாட்டி விட்டுருவோம் அப்படியே.
டேய், உனக்கு இருக்குதுடா தம்பி.
பாத்துட்டியா?
என்னத்தா டாச்சி, உனக்கு இருக்குதுடா.
அதுதான் உன் பக்கத்துல உட்காரத்துல நான். ஆ ஆமா.
எல்லாரும் மிரட்டுற. ஆமா, அவளை எப்படி அடிச்ச?
என்னதா அப்படி நில்லு, உன் பிளேஸ்ல நில்லு.
எப்படி அடிச்ச? நான் என் பிளேஸ்ல நில்லு.
அதானே கருவு காரன் யாரும் கேட்டுமா?
ஆ கேட்டோம், சொல்ல மறுத்தான்.
சொல்ல மாட்டலா? உடனே எனக்கு டென்ஷன் ஆகி போச்சு.
டென்ஷன் ஆயிடுச்சு.
டென்ஷன்.
டென்ஷன்.
ஆ கீழே கண்டு தாட்டி எடுத்தனா எடுத்தனா மறுபடியும் கேட்டான்.
எடுத்தியா?
சொல்றியே அது கருவு காரி யாரு?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
கருவு காரி யாரு சொல்றி. எங்க போற?
என்னடா, நான் வரல ஆர்த்திக்கு.
எங்க போற? ஆர்த்திக்கா?
ஆர்த்தி நான் வரலடா.
ஆர்த்தி வரல ஆவணி மாசத்துல சொல்லுவாங்க.
அதுக்கு என்ன பண்ணிட்ட?
என்னதா
ஏய், போட்டு போட்டு அடிப்ப வாழ்க்கை கிடப்பாங்களா என்ன?
ஏன் நல்லாங்கிறனாப்பா?
ஏய், நீ வாங்குறதுக்குனே பிறந்தவன்டா.
ஆ ஆ நீ வாங்கறதுக்கு போறதுலையே மொத்தம் ஏன் 5 லட்சம் வாங்கின?
நீ வாங்குறதுக்குனே பிறந்தவன். நான் வாங்கணுமாண்ணா? ஏய், அம்மா மேனி பூ மாதிரிடா.
ஆ அது மொத்தம் வீட்டுல பெட்ரூம்லயே படுத்துருக்கணும்.
நான் ஏன் வாங்கணும்?
பை தூக்கின்னு வரக்கூடாது. பாடி பாப்பா வர பணம் பணத்தை கட்டு போ.
என்னால வர முடியாதுடா, வர முடியாதுடா. ஏன் பணமா?
5 லட்சம் 5 லட்சம் 5 lakhs.
எவ்வளோ? யார் வச்சுட்டு கொடுத்த?
உம்மால வச்சுக்கின்னு, உம்மால வச்சுக்கின்னு.
ஏய், எங்க அம்மாவை பக்கத்துல வச்சுக்கிட்டு கொடுத்தேன்னு சொல்றேன்.
ஆமா பக்கத்துல வச்சுன்னு தான் கொடுத்தேன்.
வச்சுட்டு தானே கொடுத்தேன்.
ஆ ஆமா
எங்க அம்மா கிட்ட தானே கொடுத்தேன். எங்க அம்மாவே இட்டாந்து ஆட்டம் ஆடிக்கோ, நான் வரல, நான் போறேன்.
உங்க அம்மா வீட்டு அந்த ஆட்டம் ஆடவா? சனி அந்த கேள்வியா அதுகிட்ட அந்த ஆட்டம் ஆடவா? நீ வரும்போது என்ன பாட்டு பாடின?
இத்தா இத்தா புட்டியா பில்வைன்னு.
உங்க அம்மா வந்தா எப்படி பாடு தெரியுமா? பள்ளியில் அந்த சனி நீட்ட அந்த ஆட்டம் ஆடவா? போன வர நேரத்தில் நீ ஏமா கை வாரத்தில் வருவ?
அதுக்கு நீ இப்படிடா போட்டு அடிப்பாங்க?
இரு, அங்கே இரு, போட்டோ இரு. ஏய் ஒரு ரசனாவே 1000 ரூபாய். வா, எவ்வளவு பாதுகாப்பு பண்றேன் பாரு உன்னை. அடுத்த வருஷம் செக்யூரிட்டி போட போறேன்.
போடுறா போடுறா. எப்படி துப்பாக்கி வச்சுக்கினா இந்த கருப்பு பொண்ணுன்றாங்களே.
ஆ அதெல்லாம் கிடையாது. திருக்கவாலோட
எதுக்குடா
கிறுக்கு இல்லடி, திருக்குவாள்.
இருக்குவாளா?
ஆ ஆமா
அது ஏதோ ஒரு வாழ். ஏய், இவகிட்ட இருந்து நமக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கியாச்சு.
எல்லா பொருளையும் கொடுத்துட்டா.
ஆனா எனக்கு சேர வேண்டியது ஒரே ஒரு பொருள் அவகிட்ட இருக்கு.
ஆனா முக்கியமான பொருள் உங்ககிட்ட கொடுத்து அதை குறி.
அதை கொடு.
என்கிட்ட எந்த பொருளுமே இல்லை.
இருக்குதுரி.
எது எந்த பொருள் இல்லையா? ஏய், உன் கணவர் தொட்டு தாலி கட்டினாரே, அது எனக்கு சேர வேண்டிய தாலி. அந்த தாலி கொடு.
தொட்டு தாலி கட்டின கணவனே உன்னை வானான்னு போயிட்டு அவன் கட்டின தாலி ஆண்டி உன் கைத்துல இருக்கணும். அந்த தாலி என்கிட்ட கொடு.
எதுக்கு தாலி கொடு?
அடி பாவி, என் உயிரே விட்டால விடுவேனே தவிர என்னால தாலியை தர முடியாது.
என்ன
தர
என் கணவருக்காக உயிரை விடுவதை நான் பெருமையாக நினைக்கிறேன்.
தாலிய?
அது மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பெண்ணுக்கு தாலிதான் வேலி என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் உயிரே போனாலும் என்னால் தாலி தர முடியாது,
தர
தாலி தர முடியாது,
முடியாது,
தர.
தாலி தர முடியாது, தாலி தர முடியாது.
முடியாது, முடியாது.
தாலி கொடு, தாலி கொடு, தாலி கொடு, தாலி கொடு, தாலி கொடு, தாலி கொடு, தாலி சொல்றாத.
அடி தாலி அத்த தேவடியா, தாலி அத்துட்டாலப்பா. நல்ல நேரத்துல குத்தமா வண்டிக்கு டியூ கட்டணும் இந்த மாசம்.
டேய், அந்த தாலி யாருது நினைச்சேன்?
யாருது?
அம்மாவுதுடா, அம்மாவுது. 916 காஞ்சிபுரம் கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல எடுத்ததுடா அது.
அண்ணா ஆம்புலன்ஸ் வருது, கொஞ்சம் வழி விட்டுண்ணா. கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல வழி விட்டு, வழி விட்டு, ஆம்புலன்ஸ் வழி விட்டுண்ணா.
ஆமா,
அண்ணா கொஞ்சம் தள்ளி உட்காந்து வண்டி போகிறது அப்படியே போயின்னே இருக்கும். அண்ணா கொஞ்சம் வழி விட்டு உட்காந்திங்கன்னா போகிற வண்டியை பண்ணு போயின்னே இருக்கும். நம்ம நிறுத்தி நிறுத்தி ஆட வேண்டியது இல்லை. அவ்வளோதான், கொஞ்சம் உள்ள தள்ளி உட்காந்துங்க, அவ்வளோதான்.
அப்படி இருக்கும்பொழுது தாலியை குடுறீன்னா என்ன ஒத்தமை பத்தினி மாதிரி, ஒத்தமை பத்தினி மாதிரி, உத்தம பத்தினி மாதிரி, உத்தம பத்தினி மாதிரி பேச எதுக்கு பேச, எதுக்கு பேச, எதுக்கு பேச, எதுக்கு எழுந்துட்டாளா, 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 எழுந்துட்டாளா அவன்.
ம் வந்து வந்து எப்படியா நல்லா பட்டுன்னு ஏற்றிருக்க முடியுதா பாரு. எங்கே பெருசுக்கிறா பாரு, உஷா கிரேன் ராட்டம் அப்படியே அங்கே இருப்புறா பாரு.
டேய், இவனுக்கு இந்த தாலி போச்சு போச்சு.
நகை நெட்லாம் போச்சு, தாலி போச்சு.
இப்ப இவனுக்கு பூ எதுக்கு?
அதானே
திருட்டு போல வாங்கி பூ இருக்கலாமா?
ஒரு தாலி கட்டி கணவனே ஒரு நாள் ரெண்டு நாள் வீட்டுக்கு வரலவே அந்த பொம்மையாட்டி குளிக்க மாட்டா, தலை வர மாட்டா, பவுடர் அடிக்க மாட்டா, பொட்டு வைக்க மாட்டா, பல்லு கூட வளர்க்க மாட்டா.
எப்படி இருப்பா? பல்லு கூட உட்காந்து இருப்பாங்க.
9 மாசமா ஒரு வீட்டுக்காரன் தேடி வரல.
வரல.
தனியாக்கிற பொம்பளைக்கு எந்த மாப்பிள்ளை பார்க்க பூ வச்சுக்கிறான்?